எல்லாருக்கும் வணக்கம். சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி கிராமத்துல இருந்து சென்னை வந்து மெட்ராஸில் இருக்கா இல்லை எங்கம்மா இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கேன் நான். ஊரில் அதான் கேட்டிருப்பேன், சென்னைங்கிறது எங்கே இருக்குன்னே தெரியாது. அப்படி இருக்கப்ப சென்னையிலேருந்து கிளம்பி இங்கே வந்து இங்கே எனக்கு நடிகன்ற ஒரு பேரையும் கொடுத்து என் குடும்பத்துக்கு ஒரு அட்ரஸ் கொடுத்த இந்த இயக்குனர் குடும்பத்துக்கு பெரிய இந்த பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். சினிமா தேடி வர அத்தனை பேருக்கும் முதல் கடவுள் அப்படின்னா இயக்குநர்கள் மட்டும்தான். அந்த நம்பிக்கையோடு தான் எல்லாருமே வர்றாங்க அங்கே. அப்படி வந்த எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்து இன்னைக்கு இந்த இயக்குநர்கள் டைரக்டர் சொன்ன மாதிரி நம்ம குடும்பத்துக்கு முன்னாடி வந்து ஒரு நடிகனாக இங்கே நின்று உங்கள் முன்னாடி நான் ஒரு வாழ்த்து வாங்குறது இதுதான். இத்தனை வருஷம் நான் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இருபத்தஞ்சி வருஷத்தில் எனக்கு முழுமையான மரியாதை இதுதான் நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. சார் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு கதை நாயகனாக என்னை ஆக்கி இன்னைக்கு எல்லா பேரும் முன்னாடியே ஒரு நம்பிக்கை கொடுத்த இயக்குனர் வெற்றிமாறன் அண்ணனுக்கும், என்னை நடிகனை அறிமுகப்படுத்திய சுசீந்திர அண்ணனுக்கும், அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கூட்டிகிட்டு வந்த அத்தனை இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் உங்கள் மூலமாக நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். திரேஷ் செந்தில்குமார் அண்ணன் ஒரு நடிகனுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன், அடுத்து இதுக்கப்புறம் நான் எப்படி போகிறேன், இந்த ஒரு பதட்டம் எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு, என்ன பண்ணுறேன்னு தெரியலை. சரி ஓகே, நடிகனாக இருக்க நம்ம முயற்சி பண்ணி வந்தோம், கதைநாயகனாக இருக்க நம்ம நினைக்கவே இல்லை. அது நம்ம ஆட்டோமேட்டிக்காக அது ஏதோ நம்மளுடைய விடாமுயற்சியில் இறைவனோட ஆசீர்வாதத்தால் எனக்கு அமைஞ்சிருச்சு. ஓகே, இப்போ இதுக்கப்புறம் இந்த இந்த வாய்ப்பை நான் அடுத்து எப்படி எடுத்துகிட்டு போகிறேன்னு தெரியாமல் நான் இருக்கிறப்ப எனக்கு கரெக்டாக துரை செந்தில்குமார் ஞாபகம் வந்தார். இந்த நேரத்தை தயாரிப்பாளர் குமாரனுக்கு நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு பணம் போட்ட தயாரிப்பாளர் மட்டும் இல்லாமல் என்னை இவ்வளவு நாள் எனக்கு மேனேஜராக இருந்து என்னை கூட்டிகிட்டு வந்து கரெக்டாக இப்போ வரைக்கும் வந்து என்னை ஒரு நடிகனாக என்னை தவற விட்டுறாமல் என்னை நான் இந்த மேடை நிப்பாட்டினதுக்கு குமாரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த படம் முழுசாக வந்து ஒரு டிசைன் பண்ணி இப்படி வந்து நிற்கிறதுக்கு காரணம் கண்டிப்பாக குமாரண்ணன் தான். அவர் இல்லாமல் இல்லை. இந்த மரியாதை எனக்கு, இந்த சால்வை ரொம்ப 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 நன்றிங்கண்ணே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் அத்தனை பேருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு படம் நல்லா வருதுன்னா தயாரிப்பாளரும் ஹீரோவும் இயக்குனர் மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி இருக்கிற உதவி இயக்குநர்கள் கண்டிப்பாக அவங்களோட உழைப்பு இல்லாமல் எதையுமே வந்து ஒரு முழுமை அடையாளம்னு சொல்லுவாங்க. இந்த உதவி இயக்குநருக்கும் டெக்னீஷியன் அத்தனை பேருக்கும், இந்த படத்தில் பணிபுரிஞ்ச அத்தனை பேருக்கும் என்னோட சார்பாகவும் என் குடும்பத்தோட சார்பாகவும் நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். மேலும் மேலும் நீங்கள் கொடுத்த வாய்ப்பை அடுத்தடுத்து நான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி அண்ணே, மறக்க முடியாதுங்கண்ணே. நான் சந்தோஷமாக இருக்கேண்ணே. பல ஃபோட்டோக்கள்ண்ணே நம்ம ஆஃபீஸ்லலாம் கொடுத்துருக்கீங்கண்ணே. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஆமாம், ஃபோட்டோ கொடுத்துட்டாலும் ஃபோட்டோ கொடுத்துட்டு திரும்பி போயிட்டு போகிறதுக்குள்ள டக்குன்னு அடுத்த கம்பெனிக்கு போகிறதுக்கு ஃபோட்டோ கிடைக்காது. ஏன்னா அப்படின்ட்டு இன்னும் ரெண்டு கம்பெனி ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் நடக்கும். பேராசை ஆஃபீஸ்லேயே ரெண்டு ஃபோட்டோ கொடுத்து ஒன்றை கொடுத்துட்டு போன்னு சொல்லுவாங்க. நம்ம பேராசை விடாது, ஒரு ரெண்டு மூணை கொடுத்துருது. ஒவ்வொரு மூடை பொறுத்து ஒரு அசிஸ்டன்ட் பார்க்க அவருக்கு பிடிச்சிருந்தா இது பிடிக்கட்டும், டேரக்டர் பார்க்க பிடிச்சா இது பிடிக்கட்டும் அப்படின்னு அப்படி கொடுத்துட்டு வந்துடுவோம். இன்றைக்கி உங்கள் முன்னாடி நின்று நிற்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ணே, ரொம்ப பெருமையாக இருக்குண்ணே. நான் சில இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், சென்னைக்கு வரக்கு முன்னாடி எஜமான் படம் பார்க்குறப்ப தலைவர் ரஜினி சாரை காட்டணும்னு அந்த எல்லாரும் பேப்பர் அள்ளி எறிவாங்க. எல்லாருமே அந்த லாட்டரி சீட்டை கிழிச்சு வச்சுக்கிடுவோம். நானும் அப்படி பல சீட்டை கிழிச்சு ரெடியாக வச்சு நானும் என் ஃப்ரெண்டும் தலைவரை காட்டணும்னு எல்லாம் பேப்பர் அள்ளி எரிஞ்சிட்டேன். திருப்பி கீழே குனிஞ்சு எரி பேப்பரில் டக்குன்னு சட்டையை காட்டி எரிஞ்சிட்டேன். எரிஞ்சு முடிச்சுட்டு திருப்பி படம் முடிகிற வரைக்கும் அந்த சட்டையை தேடிக்கிட்டே கிடந்தேன். என்னால் சட்டையை எடுக்கவே முடியலை, ஆர்வத்தில் எரிஞ்சிட்டேன். கூட்டம் ஆடிக்கிட்டே இருக்காங்க. சட்டை கீழே குனிஞ்ச வரைக்கும் நான் படம் முடிகிற வரைக்கும் நான் என் தலைவனை பார்க்க முடியலை. அப்பேற்பட்ட என் சட்டை தொலைஞ்ச காரணமாக இருந்த ஒரு மனுஷங்கிட்ட வந்து, எங்கள் அண்ணன்கிட்ட வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவர் கூட நடிக்கிறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு. உண்மைக்கே இறைவனுக்கு நன்றினே.